வந்த அரிசி பருப்பு என்னாச்சு? ஜீனி ஆயில் என்னாச்சு? அரிசி பருப்பு என்னாச்சு? ஜீனி ஆயில் என்னாச்சு? அம்மா உணவகம் போயாச்சா? வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு. ஏழைக்காக வழங்கி வந்த.
சார்பில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நியாய விலைக் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் இன்றைக்கு குறைக்கக்கூடிய நிலையை இருக்கிறது. ஆகவே மத்திய மாநில அரசுகள் சாதாரண ஏழை எளிய மக்கள் வாங்கக்கூடிய அந்த பொருளுடைய பொருள்களை கடைகளில் வெளி மார்க்கெட்டுகளில் வாங்குகிற போது விண்ணை முட்டும் அளவிற்கு விலைவாசி இருக்கிற காரணத்தினால் மத்திய மாநில அரசுகள் இந்த அத்தியாவசிய பொருளுடைய அளவுகளை குறைக்கக்கூடாது, இந்த பொருள்களை வெளி இடங்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடாது என்று நடைபெறுகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர், முன்னாள் சட்ட மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தோழர் அம்புஜம் அவர்களே, இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தலைமையேற்றிருக்கிற மத்திய மாநில அரசுகள் இன்றைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த அத்தியாவசிய பொருட்களை குறைக்காமல் இன்றைக்கு வழங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும், வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு முதற்கட்டமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த விவசாய சங்கம், விவசாய தொழிலாளர் சங்கத்தின் அமைப்புகள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. இதற்கு மேலும் குறைக்காமல் வழங்காமல் நடவடிக்கை எடுத்தால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடவடிக்கை எடுக்கும்.